வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஐஸ்வர்ய குபேர ரகசியம் எவை, அவற்றை சரியாக பயன்படுத்தி நாம் எத்தகைய யோக பலன்களை பெறலாம், மேலும் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் சாதிக்க முடியக்கூடிய தன்னம்பிக்கை எவ்வாறு பெறலாம், இவற்றை நாம் முன்னோர்கள் சித்தர்கள் ரகசியங்களாக நமக்கு கூறியிருக்கிறார்கள். அவைத்தான் ஐஸ்வர்ய குபேர ரகசியம். இங்கு நாம் ஒருவருடைய ஜனன ஜாதகத்திலே கிரக சேர்க்கை ஆட்சியாகவோ உச்சமாகவோ பரிவர்த்தனையாகவோ அல்லது கிரக கூட்டணியாகவோ இவற்றின் அடிப்படையிலே அத்தகைய தசாபுத்தி அந்தரங்கள் வந்தால் யோகம் நடைபெறும். அவயோக தசையாக இருந்தால் அவயோக பலன்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறார். நானும் பல ஜோதிட நுணுக்கங்களில் தெரிவித்திருக்கின்றேன் உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் மிக முக்கியம் என்று. ஆனால் இவை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையிலே லக்னத்தின் அடிப்படையிலே வரக்கூடியவை. முன்னோர்களும் சித்தர்களும் யோகிகளும் திதிகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். திதிகள் அடிப்படையிலே தான் விரத நாட்கள் வருகின்றது. சதுர்த்தி விரதம், சஷ்டி விரதம், தேய்பிறை அஷ்டமி விரதம், நவமி விரதம், அவையெல்லாம் திதிகள் அடிப்படையிலே. நட்சத்திர விரதம் என்பதும் இருக்கின்றது, திருவோண விரதம் என்போம், அது பெருமாளுக்கு உகந்தது. ஆனால் அதிகமான விரத நாட்கள் எவையில் வருகின்றது என்றால் திதிகள் அடிப்படையிலே. நவராத்திரியாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் திதிகள் அடிப்படையில் தான் இந்த நாட்களை பூஜிக்கக்கூடிய இறை வழிபாட்டுக்குரிய நாள்களாக எடுத்துக்கொள்கின்றோம். குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, அந்த நாளை நாம் முன்னோர்கள், மூதாயர்கள், பித்ருக்களுக்குரிய நாளாகவும் இறை வழிபாட்டுக்குரிய தினமாகவும் அனுசரிக்கிறோம். இங்கு ஒருவருடைய ஜாதகத்தில் நட்சத்திரம் மற்றும் நாள், கிழமை, யோகம், கரணம், திதி இவையெல்லாம் வரும். இதுதான் பஞ்சபூதங்கள் என்கிறோம். ஒருவருடைய பிறந்த நட்சத்திரம், அவர் பிறந்த திதி, யோகம் மற்றும் கரணம், ஓரை, இந்த ஐந்தும் ஒரு அடிப்படை தூணாகும் ஜோதிடத்தில். அதைத்தான் பஞ்சபூதங்களாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். எவ்வாறு நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம், அவற்றில் திதிகளுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் நாம் கொடுத்து வருகின்றோம். அந்த விரத நாட்களிலே, அத்தகைய நாட்களிலே குறிப்பாக யாரை வணங்க வேண்டுமோ அவர்களை வணங்கி வந்தாலே ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அவையற்றையெல்லாம் நீக்க பெற்று யோக பலன்களாக மாற்றக்கூடிய அருளை நீங்கள் பெறுவீர்கள்.
இந்த மாசி மாதம் சுக்லபட்ச சப்தமி திதி அன்று Ratha Saptami என்ற நாள் வருகின்றது. ஆங்கிலத்தில் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி. Ratha Saptami என்றால் சூரியன் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வரக்கூடியவர், அவைதான் Ratha Saptami. 7 குதிரைகள் கூட்டிய தேரில் வரக்கூடியவர் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன். அப்படிப்பட்ட நிலையிலே வருடத்தில் ஒரு நாள் மாசி மாதத்திலே வளர்பிறை நாள் சப்தமி திதி என்று இத்தகைய Ratha Saptami வருகின்றது. அன்றைய நாளிலே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மிக உகந்த நாளாகும். சூரிய உதயத்தின் பொழுது நீங்கள் சூரியனை வணங்கிவிட்டு எருக்கு இலையை 7 எருக்கு இலையிலே நீங்கள் மஞ்சள் தடவிய அரிசியை வைத்து உங்களுடைய தலையிலே அந்த 7 எருக்கு இலையை வைத்து, எருக்க இலை என்றால் விநாயகருக்கு நாம் எருக்கம் பூ சாற்றுவோம் அல்லவா, அந்த செடியை ஏற்பட்டது உங்களுக்கு அருகில் இருக்கிற தோட்டத்திலும் கிடைக்கும், இல்லை என்றால் மூலிகை கடையில் கிடைக்கும். அந்த எருக்கு இலையை 7 இலைகளிலே மஞ்சள் அரிசியை கலந்ததாக மஞ்சள் அரிசியை வைத்து தலையிலே வைத்து நீராடினீர்கள் என்றால் பாவங்கள் உங்களை விட்டு அகன்றுவிடும், புண்ணியங்கள் மேலோங்கும், நோய் நொடிகள் எல்லாம் விலகும், தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி மிக மிக அதிகமாகும். இவ்வாறு காலையிலே நீங்கள் சூரிய உதயத்துக்கு பிறகு இவ்வாறு குளித்துவிட்ட பிறகு மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சந்திரன் உதித்த பிறகு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு சேர அர்ச்சனை செய்வது Ratha Saptami முழுமையாக நீங்கள் விரதமாக இருந்து அவற்றை செய்தீர்கள் என்றால் மிக மிக யோக பலன்கள். சூரியன் சந்திரன் கண்களுக்கு தெரிந்த இந்த 2 கிரகங்களுடைய சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். அரசாங்க வைத்தியத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும், அரசு பதவிகள் கிடைக்கும், அரசாங்கத்தில் உத்தியோகம் கிடைக்கும். சூரியன் சந்திரன் இருவரும் நம் கண்களுக்கு தெரிந்த 2 கிரகங்கள் என்பதனால் உஷ்ண கிரகமான சூரியனும் குளிர்ச்சியான கிரகமான சந்திரன் மிக மிக ஆத்ம பலமும் அவரேதான் மனோகாரகனும். சந்திரன் என்பவர் மனோகாரகன், சூரியன் என்பவர் ஆத்மகாரகன். ஆத்ம பலமும் ஆன்ம பலமும் உங்களுக்கு ஏற்பட்டு மிகப்பெரிய யோகங்களை நீங்கள் பெறக்கூடிய நாளாகவே வருகின்ற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி Ratha Saptami வருகின்றது. எனவே அந்த நாளை நீங்கள் முடிந்தால் விரதம் இல்லைங்கள், அல்லது ஒருவேளை உணவாகப்பட்டதனாச்சும் தவிர்த்துவிட்டு மாலையிலே சூரியனையும் சந்திரனையும் வணங்கி சூரியன் சந்திரன் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.